வந்தவாசி அடுத்த பொன்னூர் மலை அருகே திருவள்ளுவர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வித்யா கணபதி ஆலய மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேல்மருவத்தூர் அடிகளார் சின்னவர் செந்தில், மாம்பட்டு முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் ஆகியோர் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பொன்னூர் மலை அருகே திருவள்ளுவர் பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வித்யா கணபதி ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட மேல்மருவத்தூர் அடிகளார் சின்னவர் செந்தில், மாம்பட்டு முத்துமாரியம்மன் கோயில் சக்தி உபாசகர் லட்சுமணன் ஆகியோர்களுக்கு கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. யாக குண்டத்தில் முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று கணபதி ஹோமம், கோ பூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. மங்கள ஆர்த்தியும் நடைபெற்றது. யாக குண்டத்திலிருந்து புனித நீர் கோயில் கோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு மேல்மருவத்தூர் அடிகளார் சின்னவர் செந்தில் மற்றும் மாம்பட்டு சக்தி உபாசகர் லட்சுமண சுவாமிகள் ஆகியோர் கோபுர உச்சியில் உள்ள கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூலவர் ஸ்ரீ வித்யா கணபதிக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் திருவள்ளுவர் கல்லூரி சேர்மன் அருணாசலம் பாலாமணி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதங்கள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது.